வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
கேஸ் ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ பண்ணிட்டேன்.
மாடியில காய வச்ச துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டியா?
அது நீ சொல்லவே இல்லையே.
ஐயோ, உன்னை கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்கு பாரு, என் தலை எழுத்து. வா வந்து தொலை. புவனாமா, புவனாமா,
வணக்கம் சார்.
வாங்க வாங்க. புவனா வெளியில போயிருக்கா, என்ன விஷயம்?
நாங்க சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போறோம். வர்றதுக்கு 2 நாள் ஆகும். தம்பி வருவான், அவங்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருங்க. சாவி இல்லைன்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான்.
ஏன் தம்பிக்கு காக்கா வலிப்பா?
இல்லைங்க, வீட்டை திறக்க சாவி வேணும் இல்லைங்களா, அதுக்காக சொன்னேன். இந்தாங்க, வீட்டை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
கவலையே படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
வரேங்க.
சரிங்க, கிளம்பு கிளம்பு.
பங்காளி, வீட்டை பத்திரமா பாத்துக்குங்க, திரும்பி வரதுக்கு 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டு போறாங்க.
ம்.
நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
டேய், நம்ம வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு 2 நாள் எதுக்குடா, அரை நாள் போறாது?
இன்னைக்கு நைட் அவன் தம்பி வரானாமே, அவனையும் பாட்டான வச்சுக்கலாமா?
அவன் தம்பி இல்லடா, அவங்க தம்பிடா. பகல்லே நம்ம வேலையை முடிச்சுட்டா ராத்திரி அவன் வந்தா என்ன?
அப்படின்னா
ஆகாக காகா.
ஓ அதேதான்.
ஆ.
வாப்பலாம்.
அப்பா பாத்துடா, என்னடா இந்த கணக்கு நடக்குது? பாத்துடா, பாத்துருங்க பொறுமையா. டேய் பீரோட்டு நில்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
சரிங்கண்ணே.
சார் சார் வணக்கம் சார். கோபால் வீடு பக்கத்து வீடு தாங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் லாடு லபக்தாஸ் பீரோ ரிப்பேர் செய்ய கம்பெனிலேருந்து வரேன். கோபால் வீட்டை பீரோ ரிப்பேர் செய்ய கொடுத்தாங்க. ரிப்பேர் செஞ்சு வந்து பார்க்குறேன், கோபால் வீடு பூட்டி கிடக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார். ஒரு ஐடியா சார், பீரோ உங்க வீட்டில் இறக்கி வைக்கிறேன், கோபால் வீட்டில் வந்தாலும் கொடுத்துருங்க.
என்ன என்ன இல்ச்சவாய் நினைச்சியா? நீ கொண்டு வந்ததெல்லாம் இறக்கி வைக்கிறதுக்கு எங்க வீடு என்ன கொடவுனா? அந்த வீட்டு சாவி என்கிட்ட தான் இருக்கு. திறந்து விடுறேன், பீரோவை உள்ள வச்சுட்டு போ.
ரொம்ப நல்லதா போச்சு சார்.
இங்க எங்கேயா வர, அங்க போயா.
டேய் பீரோ சாயம் பார்த்து தூக்கிட்டு வாங்க வாங்க. டேய் பார்த்து பார்த்து பார்த்து. டேய் டேய் கொஞ்சம் நேரம் கதவு தாண்ட வரையும் நான் பிடிக்கிறேன். பார்த்துறேன். என்னடா இந்த கணக்கு? வாங்கடா வாங்கடா, அப்படியே வைங்க அப்படியே வைங்க. வைடா கீழே. நிமித்து நிமித்துறா. பொறுமை பொறுமை. அப்படியே பின்னால். அண்ணா வீட்டுக்குள்ள வந்துட்டு வாங்கண்ணே, வாங்க. ஏன் நீ ஒண்ணு
டேய், மணி கரெக்டா 11. நீங்க 12 மணிக்கெல்லாம் மறுபடியும் வந்துருங்க. நாங்க இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வீட்டுல இருக்கிற மொத்த பொருளையும் ஆட்டையை போட்டு இதே பீரோக்குள்ள வந்து ஒளிஞ்சுக்கிறோம்.
எப்பா 12 மணி மறந்துடாத, என்னால மூச்சுட முடியல.
ஆமா, நான் வேற அடிக்கடி டம் அடிப்பேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், வெளியில வந்து என் பங்கை சரியா கொடுத்துடணும்
டே போடா.
பீரோ வைக்க இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வாங்கயா.
சார். இதான் வந்துட்டு சார். டேய் கதவு சரியா பூட்டுவாங்கடா. வந்துட்டேன் சார். ரொம்ப நன்றி சார். சார் ரொம்ப ஜாக்கிரதை சார், கதவை நல்லா பூட்டிங்க. இந்த காலத்தை திருட எந்த ரூபத்துல எப்படி எதுக்குள்ள பூந்து வரான்னு தெரியாது. ரொம்ப ஜாக்கிரதை.
இந்த பாருங்க, என்ன மாதிரி ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கும்போது ஒரு ஈ காக்கா கூட உள்ள நுழைய முடியாது. அது சரி, உங்க லார்டு லபகுதாஸ் கம்பெனில பீரோ வாங்கினா ஃப்ரீயா என்ன தருவீங்க?
ரெண்டு ஆளு ஃப்ரீயா தருவான்.
ரெண்டு ஆளா?
இல்ல சார், பீரோ வாங்கினோம்னா பீரோ இறக்கிறதுக்கு ரெண்டு ஆளு வேணும்ல, அத்தை சொன்னேன் சார். சார் இது மட்டும் வெற்றிகரமா முடிட்டோம், அடுத்த தடவை உங்க வீட்டுல பீரோ இறக்கிறோம். டேய் வாங்கடா.
நாளைக்கே இறக்குங்க பீரோவை. வாங்க.
வரேன் சார்.
அடாடா, தங்கமானவங்க.
சிங்கம் ரெண்டு போறப்பட்டதே பொருள் திருட.
டேய், ஏன்டா இப்படி கத்துற? போனவங்க எல்லாம் வந்துட போறாங்க.
யாரு இல்லையா? திருட போன சந்தோஷத்துல பாடிட்டேன்.
வாயை மூடிக்கிட்டு வந்த வேலையை பாரு. நீ இந்த ரூமுக்குள்ள நுழைஞ்ச ஆட்டையை போடு, நான் அந்த ரூமுக்குள்ள நுழைஞ்ச ஆட்டையை போடுறேன்.
எந்த ரூம்ல பொருள் அதிகமா இருக்குன்னு சொல்லு, அந்த ரூம்ல போய் நான் திருடுறேன்.
அப்ப இந்த பீரோக்குள்ளே ஒளிஞ்சுக்க. 2 நாள்ல வீட்டுக்காரங்க வருவாங்க. எந்த ரூம்ல பொருள் ஜாஸ்தி இருக்குன்னு கேட்டு எடுத்துக்கிட்டு மெதுவாங்க சார்.
நல்ல ஐடியா.
ஏய் வாடா வாடா.
ஐயோ திருடன்
சி, நான் தான்டா.
இல்ல பங்காளி, உன் மூஞ்சி பார்த்தா அப்படியே திருட மாதிரியே இருக்கு.
எனக்கு உன் மூஞ்ச பார்த்தா குரங்கு மாதிரியே இருக்கு. கரெக்டா அப்படியே இருக்கடா. எல்லாத்தையும் எடுத்துட்டியா?
சொல்ல மறந்துட்டேன், சமையல் கட்டுல அதை ஃபுல்லா தேடி பார்த்தேன். 5 ரூபாய் இருக்குல்ல, அதுல 4 ரூபாய் இருந்தது, அதையும் எடுத்துட்டேன்.
நான் என்ன பண்ண தெரியுமா? பாத்ரூம் கழுவுற ஆசிட் இருந்தது, அதை கூட எடுத்து வச்சுட்டேன். போ போ.
பொம்மை.
பங்காளி, அரை அவரா திருடி ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆ ஆ ஆ
அழகான பீரோ இருக்கு பார்.
அது பீரோ இல்லடா, ஃப்ரிட்ஜுடா.
அப்படியா?
ஆ ஆ ஆமா ஆமா, டைம் வேற இருக்கு.
அப்ப உள்ள குடிக்க ஏதாவது வச்சிருப்பாங்க, எடுத்து கொடு.
அப்பா பங்காளி, டேய் வாடா, சரக்குடா.
ஐயோ, இதுக்கா எந்த பங்காளின்னு கூப்பிட்டேன்?
கிளாஸ் எடு, கிளாஸ் எடு.
பாசமா பங்காளின்னு கூப்பிட்டுருக்க வேண்டாமா?
ஏய்
நம்மளுக்கு வச்ச மாதிரி 2 கிளாஸ் கரெக்டா வச்சிருக்கானுங்க.
அப்ப எடு. ஊத்து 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 ஊத்து.
தண்ணி அதுதான் இருக்கு, எடுப்பா.
தண்ணி எல்லாம் வேணாம்டா, நீ என்ன குழந்தையா தண்ணி கலந்து குடிக்கிறதுக்கு?
ஓ கரெக்ட் தான்.
ஊத்துறா.
சக்கு சக்கு சக்கு.
சீக்கிரம் சீக்கிரம்.
சியர்ஸ்.
இந்தா, சியர்ஸ்.
வேணாம், கிளாஸை உடச்சிட்டேன்னா. பங்காளி.
பங்காளி, நாம எவ்வளவு புத்திசாலித்தனமா அறிவை யூஸ் பண்ணி டெக்னிக்கா திருடுறோம். இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் வால்டர் வஜ்ரவேலு நம்மளை புடிச்சே தீருவேன் அப்படின்னு பத்திரிகையில பேட்டி கொடுத்துருக்கான். எவ்வளவு திமிரு அவனுக்கு. போனை போடுறான். டேய், போனை போட்டு அவனை கூப்பிடுறா.
ஹலோ, வால்டி வஜ்ரவேலுங்களா? இருந்துட்டு போ. என்னது, எங்களை நீ பிடிப்பியா? இரு, எங்க பங்காளிட்ட கொடுக்குறேன். இந்தா, கூட யாரா இருக்கானான்னு கேட்க.
டேய், நீ உண்மையிலேயே மீச வச்ச ஆம்பளையா இருந்தா, நல்ல போலீஸ்காரனா இருந்தா, அண்ணா நகர்ல இருக்க வந்து புடுற. டேய், நான் பீரோ திருடன் தான்டா பேசுறேன்.
பங்காளி முதல்ல குடி பங்காளி, நீ ஏன் அவங்ககிட்ட ஓவரா பேசுற? எனர்ஜி வேஸ்ட் ஆயிடும்.
என்னடா இது, என்னமோ இவ்வளோண்டு இவ்வளோண்டா ஊத்துற. மறுபடியும் அவனுக்கு ஃபோன் போடு, மறுபடியும் அவனுக்கு ஃபோன் போடு.
எப்படி பங்காளி நம்மளை பிடிப்பேன்னு சொல்லாம?
டேய் அழுவாதுடா, அவன் எதோ தெரியாம சொல்லிட்டான், மறுபடியும் கூப்பிடு.
ஹலோ வஜ்ரவேலு, நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்களை வந்து புடியா. என்னது அட்ரஸ் வேணுமா? பங்காளி அவன் என்ன தெரியுமா கேட்கறான்?
ம் ம் அவ்வளோதானே?
எங்க இருக்கேன்னு கேட்கறான், சொல்லு.
டேய், என்ன அட்ரஸ் கேட்டியாமே? அட்ரஸ் சொன்னால் மட்டும் வந்து பிடிச்சிருவியா? ஆ சொல்கிறேன் கேட்டுக்க. Number 26, Shanthi colony, Anna Nagar. Table உட்காந்து தண்ணி அடிக்கிறோம், வந்து புடி பார்க்கலாம். டேய் பைய ஃபோனை.
என்ன பங்காளி மொத்தமா சொல்லிட்டேன்? இரு, நான் வேற மாதிரி சொல்றேன்.
சொல்லு.
அஜனவேலு, உனக்காக ஒரு பெக்கு வச்சுக்க வந்து குஷ்டு போயேன்.
நம்பியார் மாதிரி, நம்பியார் மாதிரி.
கிளம்பிட்டியா? ஏம்பா கிளம்பிட்டானப்பா?
டேய் ஃபோனை பாரு. டேய் அவன் வரத்துக்கு நேரமாகும், மறுபடியும் ஃபோன் போட்டு நம்பியார் மாதிரி பேசு.
டேய் வஜ்ரவேலு, ஐயோ கிளம்பிட்டானாமா.
ஆ அதுக்குள்ள மீதி ஆட்டை போட்டுருவோம் வா.
இந்த வீட்டுல திருநதுக்கு அவங்களே கப்பு கொடுத்துக்கிறாங்க.
வச்சுக்கோ.
கொஞ்சம் ஊத்த.
ம். ஆ என்னடா?
எனக்கு ஒரு சந்தேகம். ஒன்னில் விட்டுடு.
அப்போ விட்டுரு.
அதை எப்படி விட முடியும்?
அப்போ கேளு.
குடிச்சதுக்கு அப்புறம் எல்லாமே கருப்பு கருப்பா தெரியுது.
அது ஒன்றும் இல்லைடா, நாம் அடித்த சரக்கு கருப்பாக இருக்குல்ல, அதனால எல்லாம் கருப்பாக தெரியுது.
ஓஹோ, மெய்யாலுமா?
ஆமாம்.
சரி, நம்ம எதுல வந்தோம்?
ம். பீரோவில்
ஏய், எந்த பீரால வந்தோம்?
ம் ரெண்டில் ஒன்று தொடு.
என்ன கேட்ட?
ரெண்டில் ஒன்று தொடுறா.
ரெண்டுல ஒன்ன தொடு.
ம்.
அலேகா.
அப்போ இந்த பீரோ தான் போகல.
ஆ கரெக்ட்.
தீஞ்ச காலை எடுத்து வச்சு வா.
டேய் உனக்கு தான்டா தீஞ்ச காலு குரங்கு மூஞ்சி. ஏ படிக்கிட்ட காணுமே, படிக்கிட்டேங்க. ம். அங்கே இருக்கா?
அப்படிதான்
ஏ நிற்க முடியலடா. டேய்
உட்காரு, நான் நிக்கிறேன்ல.
நீ
Door close please everybody.
please close the door.
யார் பக்கத்துல இல்லை போல.
யாரும் இல்லையா? ம்.
ஆ படம் லைட் ஆஃப் பண்ணி.
இதில் பால் காய்ச்சி காப்பி போடுறேன்.
சார் வணக்கம் சார்.
என்னய்யா?
ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு.
என்ன பீரோவுக்கு சாவி கொடுக்க மறந்துட்டியா?
ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். பக்கத்து தெரு கோபால் ரூட்ல இறக்க வேண்டிய பீரோவை இந்த தெரு கோபால் ரூட்ல இறக்கிட்டோம். சாவி எடுத்துட்டு வந்து திறந்தீங்கன்னா பீரோவை எடுத்துட்டு போய் அடுத்த தெரு கோபால் ரூட்ல இறக்கிடுவோம்.
உன் கூட ரொம்ப தொல்லையா போச்சியா? வீட்டுக்காரன் இல்லாத நேரத்தில் அந்த வீட்டை திறந்து முன்னா அவன் என்ன நினைப்பான் தெரியுதுல்ல?
தப்பா நினைப்பாங்க. என்ன பண்றது சார், இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க சார்.
பேஜார் பண்றிய. சாவி கொடுத்தாலும் கொடுத்தான், அந்த வீட்டை நான் காவல் காக்க வேண்டியிருக்கு. வா, போனோமா எடுத்தமான்னு இருக்கணும், லேட் பண்ணக்கூடாது. போங்க போங்க.
கண்ணை மூடி திறக்கிறதுல வந்தோம் சார். வாங்க அண்ணே, எல்லா பொருளையும் ஆட்டையை போட்டீங்களா? கவலையே படாதீங்க, அந்த மாங்காய் மடை எத்தனை தர வேணாலும் திறந்துருவான். பாக்கி இருந்தா அப்புறம் வந்து அடிச்சுக்கலாம். என்ன சத்தத்தையே காணோம். ஓ, எடுத்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. தூக்குங்கடா. டேய் பின்னால வாடா, அப்படி அந்த பக்கம் போடுறா. பத்துடா, பத்து பத்து. என்ன சார்?
யோ, என்னையே ஏமாத்துறியா நீ?
என்ன பண்ண?
எங்க வீட்டுல பீரோ இறக்குறேன்னு சொன்னியே, எப்ப இறக்குற?
அதை சொன்னீங்களா? அது ஈவினிங்கா இருக்கிறோம் சார். சார் உங்களை போல பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஆள் இருந்தா போதும் சார், எங்க தொழில் அமோகமா நடக்கும்.
ரொம்ப புகழாதியா, வெக்கமா இருக்கு.
வரேன் சார்.
போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லவன்.
ஏயா, அந்த பீரோ தொடங்க இருக்கானுங்களே, அந்த வீடு தானே?
இதே தான் சார்.
அப்ப அவனுங்க உள்ளதான் இருப்பானுங்க.
ஆமா.
யோ, இந்த வால்டர் வஜ்ரவேலு ஒரு காரியத்துல இறங்க மாட்டான். இறங்கினாலும் வச்சுக்க, அதுல கரை காணாம விட மாட்டான். பூட்டி இருக்க.
ஆமா சார்.
நகருங்க.
அட திறந்தா இருக்குப்பா.
ஐயோ அம்மா அம்மா,
சார் சார் ஏன் சார் விழுந்தீங்க?
விடுங்க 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 விடுங்க. வால்டர் வஜ்ரவேல் சிங்கம்டா. டேய் நீ எங்க போய்ட்டாரா? டேய் நீ எங்க போய்ட்டாரா?
Yes sir.
அம்மா,
பங்காளி, மணி என்ன?
ம் ம் 12:15.
12:15 ஆகுது. யாரும் தூக்கிட்டு போற மாதிரி தெரியலையே.
ஏய், ஏன் தலாடுறது தெரியுதா?
ஆடுதே தெரிது.
அப்போ தூக்கிட்டு போறாங்கன்னு தான் அர்த்தம்.
ஏன் தலை ஆடலையே?
நீ தலையாட்டுற ஆடும்.
ஆ ஆடுது ஆடுது ஆடுது.
இப்ப ஆடுதா? அப்ப தூக்கிட்டு போடுறாங்க.
ஆ K K K.
ஆகா ஆகா.
Sir மாடியெல்லாம் தேடியாச்சு சார். திருட்டு பசங்களை எங்கேயுமே காணும் சார்.
இப்படி அவனுங்களை கோட்டை விட்டுமையா?
ஆமால்ல.
அட்ரஸ் முதல் கொண்டு கரெக்டா கொடுத்தான்.
ஆ
முடியாம போச்சே. யோ, இந்த ஜாடியில பாரியா.
இந்தா பாடுறா. அவன் என்ன அலாவுதீனா ஜாடிக்குள்ள இருக்கிறதுக்கு?
ஆமா, ஜாடிக்குள்ள இருக்க மாட்டான்ல.
பின்ன
நீங்க வீட்டுல இருக்க மூளை முடுக்கெல்லாம் தேடுங்க.
Okay sir.
உள்ள இருந்தா கப்பு முடிச்சிங்க.
ஆ
நான் வெளியே நிக்கிறேன். வந்தானா சட்டுன்னு புடிச்சிக்கிறேன்.
கரெக்டா பிடிச்சிருக்கு சார். கோழியை தான் பிடிப்பாரு. என்னையா இது, நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே பெரிய சவாலா இருக்கானுங்க. எங்க தேடியும் கிடைக்கவே மாட்டேங்கிறானுங்களே. அவனுங்க மட்டும் நம்ம கையில கிடைச்சாங்க. உள்ள பாரு,
பக்கத்து பீரோ காலியா இருக்குது, அங்க உட்காரலாம்.
உங்க கூட தான்டா உட்காரணும்.
உங்க இஷ்டம் உட்காருங்க.
அப்ப வாங்க உட்காருங்க.
உட்காரியா, நீ தான் கேட்ட.
ஓகே.
இந்த அட்ரஸ் தானே கொடுத்தானுங்க. இங்க வந்து பார்த்தா யாரையுமே காணோமே. ஒருவேளை தப்பான அட்ரஸ் கொடுத்துட்டாங்களோ? சச்ச, திருடனுங்க பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா எங்கேயோ உதைக்குதே.
எத்தனை பேரை உள்ள தள்ளி இவங்க பார்த்துருப்பாங்க.
அதான் 1000 தான் சொல்லு. போலீஸ் ட்ரெஸ்ஸை விட இந்த ட்ரெஸ் தான் இவங்களுக்கு நல்லா இருக்கு.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் இவங்க உள்ளே இருக்கட்டும்.
அப்படியே இருக்கட்டும். பீரோ வந்து ஆளுங்க தூக்கிட்டு போவாங்க. அவங்களுக்கு ஆளுக்கு 500 ரூபாய் கொடுத்துருங்க. Close the door.
ஆ
பார்ப்பலாம்.
பூட்டும் போது எட்டி பார்க்குறான்.
ஏ அவன் பார்த்தா பார்த்து போகிறான்.
Okay, this way this way.
Forward march. I am sorry.
யார் நீங்க?
Intelligence bureau.
அவரு?
பக்கத்து பீரோ.
இது என்ன யூனிஃபார்ம்?
அது மஃப்டியில் வந்திருக்கோம்.
எதுக்கு?
அது கமிஷனர் அனுப்பிச்சாரியா?
அப்படியா? வணக்கம் சார், வணக்கம் சார். மூட்டை முடிச்சோட கமிஷனர் அனுப்பினாரா?
அவருக்கு பங்கு இருக்கலாம்.
இல்லை, அந்த இந்த பீரோ திருடங்களை பிடிச்சி நகை நட்டெல்லாம் பறிமுதல் பண்ணிட்டு வர சொல்லி கமிஷனர் எங்களை ஸ்பெஷல் டியூட்டியில் அனுப்பிச்சிருக்காரு.
ஆமா, நீங்க சோடா ஊற்றி குடிப்பீங்களா, ரவா குடிப்பீங்களா?
ஏய் சும்மா.
உங்களுக்கு எதுக்கு சார் வீண் சிரமம்? இந்த வால்டர் வஜ்ரவேலு இன்னும் ஹாஃப் அன் அவர்ல புடிச்சிருவான். சிட்டி ஃபுல்லா ஒயர்லெஸ் கொடுத்துட்டேனாக்கும் அவன் தப்பிக்கவே முடியாது.
எங்கேருந்து நீங்கள் அரை மணி நேரத்தில் பிடிக்க போறீங்க? அவனுங்களே நாங்கள் இந்த அட்ரஸில் இருக்கோம்னு ஃபோன் பண்ணி சொல்லி 5 மணி நேரம் ஆச்சு, இப்போ தான் வந்திருக்கீங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. அந்த 2 திருடங்களையும் பிடிச்சி அண்டர்வேரோட பீரோக்குள்ளே உட்கார வச்சிருக்கேன், போய் அள்ளிட்டு போ.
நான் வாசல்ல நிற்கும் போது நீங்க எப்படி உள்ள போனீங்க?
அதான் பீரோ.
இன்டெலிஜென்ஸ் பீரோன்னு சொல்றாரு.
Sir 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 sir, இவனுங்க தான் பீரோ போலீஸ்.
இவனுங்களா திருடன், புடா புடா.
6க்கும் 60க்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.